சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
யாமறிந்த குடும்ப நண்பர் சகோதரர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
வயிறு தெரியல. அப்ப சாப்பிட்டுட்டு ஒரு ஓரமா இருந்துட்டு போகணும்.
இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடன் பிரச்சனை வந்து தீர்றதுக்கான ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன்.
கல்யாணத்தை பத்தி எந்த பேச்சு பேசுறா வெங்கட்ராமா? வெங்கட்ராமா, ஒரு எட்டு இப்படி வந்துட்டு போய.
இது சின்ன சொல்யூஷன் தான்.
வேணாமா, எனக்கு அந்த காரியம் சும்மா ஒரு கப் தண்ணி தான் போய.
என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில், அதாவது இந்த மூணுலேருந்து நாலரை வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ராகு காலம் வருது.
இல்ல மாமா, நான் வந்தாலே ஏதோ பிரச்சனை. ஒரு பிரச்சனை வேணா, நீ அருவாளை தூக்கி போட்டுலாம் மறந்துட்டே வாமா. மங்களா, ஒரு கப் தண்ணி கொண்டு வா. மங்கள யாரு? வீட்டுக்காரமாவா?
அந்த ராகு கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர், அதாவது பைரவ சுவாமிக்கு வந்து எலுமிச்சை பழத்தில் வந்து தீபம் போட்டுன்னு வந்தீங்கன்னா, இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை தீபம் போட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்பிக்கையோட கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனை வந்து வெகு விரைவில் தீந்துரும்.
நம்ம வீட்டுக்காரி. ரொம்ப ஒரு அடி வாங்கிருக்கு. நோவுல படிச்சுட்டு இருக்கானே தம்பி யாரு? நம்ம பையன் தான். கொஞ்ச நாள் கழிச்சு யூஎஸ் போக போறான். உழவர் சந்தைக்கா? இல்ல, யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஷூ துடைக்கிறானே இந்த பையன்? இவன் பையன் அவன் ஸ்கூலுக்கு போற வரைக்கும் அவன் ஷூவை தொடப்பான்.
உங்களுக்கு வர இருக்க பணம் கூட சீக்கிரமாக வந்து சேர்ந்துரும். ரெண்டுமே வந்து நடக்கும்.
அதுக்கப்புறம் நான் ஆபீஸ்க்கு போற வரைக்கும் என் ஷூவை தொடப்பான்.
அதாவது நமக்கு வர இருக்க பணமும் வரும், அதே போல் வந்து நம்மளோட நம்ம அடைக்க வேண்டிய அந்த கடனும் தீரும்.
அதுக்கப்புறம் மாமி ஷூவை தொடப்பானா? ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். இவனையும் படிக்க வச்சா என்னையா? இவனை படிக்க வச்சா யாரு வேலை செய்யறது?
நம்பிக்கையோட கால பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு கால நேரத்தில் விளக்கு போட்டு கொண்டு வாருங்கள்.
கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் தன் சொத்து பத்தையெல்லாம் பொதுமக்களுக்கு எழுதி வச்ச பசும்பொன் ஐயாவுக்கு பிறந்த மண்ணியா இது.
உங்களோட பிரச்சனை வெகு விரைவில் தீரும்.
இதுல போய் ஒரு பச்சை மண்ணை ஷூ துடைக்க வைக்கிறியே, இது சைல்டு லேபர் தெரியல.
நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
அவன் படிப்பான், இவன் படப்பான்.
அதே போல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள்.
இதுதான் எங்க தளபதி.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து சேனல் வந்து கொஞ்சம் இதுவாகும்.
நான் படிக்க வைக்கிறேன்டா, உனக்கு என்னடா படிக்க பிடிக்கும்?
இன்கேஸ் உங்களுக்கு வந்து என்னோடய பதிவு எதுவும் பிடிக்கலன்னா தயவு செஞ்சு கமெண்ட்லேயே சொல்லிவிடுங்க.
லா. அட பாவி, ஒரு சட்ட மேதைய அநியாயமா ஷூ துடைக்க வச்சிட்டியா?
உங்கள் பதிவு எனக்கு பிடிக்கல, இது எதுவும் பிடிக்கலன்றதா இது எதுவாக இருந்தாலும் அப்படியே சொல்லிவிடுங்க.
லால உனக்கு எந்த லா பிடிக்கும்? சிவில் லாவா, கம்பெனி லாவா, இல்ல கிரிமினல் லாவா?
சரிங்களா? நன்றி, வணக்கம்.